நண்பர்களே, மனிதன் இந்த எட்டு விஷயங்களை அறிந்திருந்தால் ஒருபோதும் வறுமை நிலையை அடையமாட்டார். இங்கு அந்த எட்டு விஷயங்களை ஒரு கதையின் மூலம் விளக்குகிறேன். ஒருமுறை தேவரிஷி நாரதர் ஸ்ரீகிருஷ்ணரிடம் வந்தார். ஸ்ரீகிருஷ்ணர் அவரிடம், ஓ நாராயண பக்தரே, இன்று நீங்கள் எமது வாசஸ்தலத்திற்கு வந்துள்ளீர்கள். என்ன காரணத்திற்காக வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு நாரதர், ஓ ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியமான எட்டு விஷயங்களை உங்கள் வாயால் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இது கலியுகத்தில் மக்களின் க்ஷேமத்திற்கு உதவும் என்றார். ஸ்ரீகிருஷ்ணர் இதைக் கேட்டபின், ஓ தேவரிஷி நாரதரே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஒரு கதையின் மூலம் பதிலளிக்கிறேன் என்றார். அதற்கு நாரதர், ஓ ஆண்டவரே, தயவு செய்து அந்த கதையை சொல்லுங்கள் என்று கேட்டார். ஓ நாரதரே, இன்று நான் உங்களுக்கு ஒரு பணக்கார சகோதரி மற்றும் ஒரு ஏழை சகோதரனின் கதையை சொல்கிறேன். இந்த கதையை கேட்கும்போது சகோதரர் சகோதரிகளுக்கிடையிலான உறவின் முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்வீர்கள். மேலும் ஒருவருக்கு எப்படி ஏழ்மை நிலை உருவாகிறது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்றபடி ஸ்ரீகிருஷ்ணர் கதையை சொல்லத் தொடங்கினார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். நீண்ட காலத்திற்கு முன்பு மத்திய பிரதேசத்தில் ஒரு பணக்கார விவசாயி வாழ்ந்து வந்தான். அவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். ஒரு மகள் மற்றும் ஒரு மகன். மகளின் பெயர் சித்ரா, மகனின் பெயர் ராகுல். விவசாயி தனது மகளான சித்ராவையும் ராகுலையும் நல்ல முறையில் வளர்த்து வந்தார். சித்ராவிற்கு பருவ வயது வந்ததும் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தான். ஒருநாள் விவசாயி வேலை விஷயமாக பக்கத்து கிராமத்திற்கு சென்றபோது ஒரு வியாபாரியின் மகனை பார்க்கிறார். அந்த பையனை பார்த்ததும் அவருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. தன் மகளை அவருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு கொடுத்தான். அதற்குப் பிறகு விவசாயி அந்த பையனுக்கு சித்ராவை திருமணம் செய்து வைத்தான். மகளுக்கு தேவையான அனைத்தும் செய்து அவளை கணவனின் வீட்டிற்கு அனுப்பினான். சித்ராவின் திருமணத்தை சிறப்பாக நடத்திய பிறகு விவசாயி இப்போது தனது மகன் ராகுலின் திருமணம் குறித்து யோசிக்க ஆரம்பித்தான். ஒரு வழியாக என் மகளுக்கு திருமணம் செய்துவிட்டேன். இனி என் மகனின் திருமணமும் நல்ல முறையில் முடிந்தால் போதும். என் கடைசி காலத்தை பேரக்குழந்தைகளோடு இனிமையாக கழிப்பேன். ஆனால் விதி இப்போது அவரது வாழ்க்கையில் விளையாட ஆரம்பித்தது. கடவுளின் விளையாட்டு மிகவும் விசித்திரமானது. அவர் எப்போது வறுமையின் கதவைத் திறப்பார் என்று யாருக்கும் தெரியாது. அந்த விவசாயி நிலையும் இதுபோலானது. ஒரு நாள் குணப்படுத்தவே முடியாத ஒரு கொடுமையான நோய் விவசாயிக்கு வந்துவிடுகிறது.
தன் தந்தையின் உடல்நிலையை பார்த்து மிகவும் வருத்தப்பட்ட ராகுல் பல வைத்தியசாலைகளுக்கு அழைத்துச் சென்று நல்ல முறையில் வைத்தியம் பார்த்தார். விலை உயர்ந்த மருந்துகளையும் வாங்கித் தந்தார். எவ்வளவு முயற்சி செய்தும் கூட அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விவசாயியின் சொத்து அழிந்து கொண்டிருந்தது. தன் தந்தைக்கு வைத்தியம் பார்த்து பார்த்து ஒரு கட்டத்தில் ராகுல் வறுமை நிலைக்கு வந்துவிட்டான். ஒருநாள் விவசாயி தனது மகனை அழைத்து, மகனே, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விடயத்தை கடவுளிடம் ஒப்படைத்துவிட வேண்டும். அன்பு மகனே, இனிமேல் நீ என்னை பற்றி கவலைப்படுவதை நிறுத்து. உன் எதிர்காலத்தைப் பற்றி யோசி. எனக்கு வயதாகிவிட்டது. நான் இன்று இல்லையென்றால் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். இனி நீ என்னைப் பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு உன் குடும்பத்தை கவனித்துக்கொள் என்று கூறினார். அவன் கையில் இருந்த சேமிப்புகளெல்லாம் தனது தந்தையின் சிகிச்சைக்கு செலவாகிவிட்டன. இப்போது ராகுல் தன் தந்தையிடம், அப்பா, உனக்குச் சரியெனத் தோன்றுகிறபடி செய் என்று கூறுகிறான். ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணை ராகுல் திருமணம் செய்து கொண்டான். ஆனால் அந்த விவசாயி திருமணமான சில நாட்களுக்குப் பிறகு இறந்து விடுகிறார். ஏற்கனவே அவரது மருத்துவ செலவில் மொத்த சொத்தும் அழிந்துவிட மீதம் இருந்த பணமும் அவரது இறுதிச் சடங்குக்கு செலவாகிவிட்டது. இப்போது ராகுல் தனது மனைவியுடன் ஒரு குடிசையில் வாழத் தொடங்குகிறார். ராகுல் மற்றவர்களின் வயலில் வேலை பார்த்து தன் குடும்பத்தை கவனித்து வந்தான். ராகுலின் அக்கா தனது சகோதரனின் ஏழ்மையை பார்த்து அவனை வெறுக்க ஆரம்பித்தாள். எப்படி என் தம்பி இவ்வளவு ஏழையாகிவிட்டான்? அவனுடைய வீடு, நிலம் எல்லாவற்றையும் விற்றுவிட்டான். இப்போது அவனிடம் ஒரு பைசா கூட இல்லை. ஒருவேளை அவன் என் மாமியார் வீட்டிற்கு வந்தால் என் மாமியாரும் அண்ணியும் என்னை கேலி செய்வார்கள். உன் பெற்றோர்கள் பரம ஏழைகள் என்று என்னை பற்றி பேசுவர். இதனால் எனக்கு கெட்ட பெயர் வரும் என்று சித்ரா கவலைப்பட்டாள். இதனால் சித்ரா தனது சகோதரனுடனான உறவை முறிக்கத் தொடங்குகிறாள். அவள் ராகுலை தன் வீட்டிற்கு அழைக்கவோ அவன் வீட்டிற்குச் செல்லவோ மறுக்கிறாள். என்னுடைய சகோதரி ஏன் என்னை வெறுக்கிறாளா என்று ராகுல் யோசிக்கிறான். ராகுலும் தனது அக்காவின் மாமியார் வீட்டிற்குச் செல்ல மறுக்கிறான். சித்ரா மாமியார் வீட்டில் வசதியாக வாழ்கிறாள். ஆனால் ராகுல் கடினமாக உழைத்து மனைவியுடன் ஒரு குடிசையில் வாழ்கிறான். சில வருடங்கள் கழித்து சித்ராவின் குழந்தைகள் வளர்ந்து விட்டார்கள். ஒரு நாள் சித்ராவின் பையனின் திருமணம் நடைபெற இருக்கிறது. ஆனால் சித்ரா தனது சகோதரருக்கு அழைப்பிதழ் அனுப்பவில்லை. இது குறித்து ராகுலுக்கு தெரிய வந்ததும் அவர் தனது மனைவி தேவயானியிடம் இதை பற்றி தெரிவித்தார். என் அக்கா மகனுக்கு திருமணம். நாம் அனைவரும் அக்காவின் வீட்டிற்கு செல்ல வேண்டும். இதைக் கேட்ட தேவயானி மகிழ்ச்சியுடன், நான் என் அண்ணியை சந்திக்க விரும்புகிறேன். ஆனால் தேவயானி சிந்திக்கிறாள்.
அன்பே, அண்ணியின் வீட்டில் இருந்து அழைப்பிதழ் வந்ததா என்று கேட்கிறாள். அழைப்பிதழ் வரவில்லை. ஆனால் நமது மருமகன் திருமணம் செய்யவிருக்கிறான். அழைப்பிதழ் வந்தாலும் வராவிட்டாலும் என்ன வித்தியாசம் என்கிறான் ராகுல். அப்போது அவரது மனைவி, அன்பே, அழைப்புகள் வராமல் அக்காவின் வீட்டுக்குப் போவது அவ்வளவு சரியாக இருக்காது என்று எடுத்துரைத்தாள். இதைக் கேட்ட ராகுல், அன்பே, என் அக்காவின் கணவர் ஒரு வசதியான வீட்டைச் சேர்ந்தவர். பணக்காரர்கள் நம்மை நினைவில் வைத்திருக்காமல் இருக்கலாம், அல்லது அவர்கள் அனுப்பிய அழைப்பிதழ் நமக்கு வராமல் கூட இருக்கலாம். இதை பற்றி கவலைப்படாதே. நம் குழந்தைகளை தயார் செய், அக்கா வீட்டுக்கு செல்லலாம் என்றார். ஆனால் தேவயானி இதற்கு சம்மதிக்கவில்லை. அழைப்புகள் வராமல் என்னால் எந்த வீட்டிற்கும் வர முடியாது. நீங்கள் வேண்டுமானால் தனியாக உங்கள் அக்கா வீட்டிற்கு செல்லுங்கள் என்று சொல்லியபடி வீட்டிற்குள் சென்று விட்டாள். சரி, இதுதான் உன் விருப்பம் என்றால் தாராளமாக வீட்டிலிரு, நான் மட்டும் தனியாக செல்கிறேன் என்றான். ராகுலிடம் அரிசி மற்றும் துணிகளை வாங்க பணமில்லை. தன் சகோதரியின் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக நண்பரிடம் சிறிது கடன் வாங்குகிறான். அவர் தனது சகோதரி சித்ராவுக்கும் மருமகனுக்கும் அழகான ஆடைகளை வாங்கியிருந்தார். ராகுல் சென்று கொண்டிருக்கும் போது மாலை நெருங்கிவிட்டது. அவர் தன் சகோதரியின் வீட்டை அடைந்தார். ராகுல் வீட்டு வாசலில் நின்று தன் சகோதரியை எதிர்பார்த்து காத்திருந்தான். அப்போது சித்ராவின் அண்ணியின் கண்கள் ராகுலின் மீது விழுந்தது. அவர், ஓ சித்ரா, உன் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறார், போய் பார் என்றதும் சித்ரா தனது அண்ணியிடம், அக்கா, அண்ணன் என்ன நிலையில் வந்திருக்கிறார்? அண்ணன் என்ன உடை அணிந்திருக்கிறார்? அப்போது சித்ராவின் அண்ணி கூறினார், உன் அண்ணன் கிழிந்த துணிகளை உடுத்திக் கொண்டு உன் வருகையை எதிர்பார்த்து நிற்கிறார். இதைக் கேட்ட சித்ரா கோபமடைந்து தனது அண்ணனை பார்க்க வந்தாள். தன் சகோதரி நெருங்கி வருவதை ராகுல் பார்த்தான். அவனுடைய சகோதரியை பார்த்ததும் அவனது முகம் மகிழ்ச்சியில் பிரகாசிக்கிறது. பிறகு சித்ரா யாருக்கும் தெரியாமல் தனது சகோதரனை வீட்டிற்குள் அழைத்து சென்று, அண்ணா, இங்கு ஏன் வந்தீர்கள் என்று கடிந்து கொண்டாள். சகோதரி, இந்த அண்ணனை நீ மறந்தே விட்டாய். என் மருமகனுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். அதனால்தான் நான் உன் வீட்டிற்கு வந்தேன். நான் உன் மகனுக்கு புதிய ஆடைகளை கொண்டு வந்தேன் என்றான். இதைக் கேட்ட சகோதரி, அண்ணா, இப்படி வெட்கமின்றி கிழிந்த உடையோடு என் வீட்டிற்கு வந்திருக்கக் கூடாது. உங்களது இந்த கோலத்தை பார்த்தால் என் வீட்டில் என்னை எப்படி மதிப்பார்கள் என்று சித்ரா திட்ட ஆரம்பித்தாள். சித்ராவின் வாயிலிருந்து கடுமையான வார்த்தைகளைக் கேட்டதும் அண்ணனின் இதயம் நொறுங்கியது. சகோதரி, என்னை மன்னித்துவிடு. என்னால் உனக்கு சங்கடம் உண்டாகும் என்று நான் நினைக்கவில்லை. என் மருமகனின் திருமணத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஆசையாக இங்கு வந்தேன். நான் வருவது உனக்கு பிடிக்காது என்பது தெரிந்திருந்தால் கண்டிப்பாக இங்கு வந்திருக்க மாட்டேன் என்று அழுதபடி கூறினான்.
ராகுலின் பேச்சைக் கேட்ட பிறகு சித்ராவின் கோபம் சற்று தணிந்தது. அண்ணா, என் மகனின் திருமணம் முடிந்தவுடன் இந்த அறையை விட்டு வெளியேறவும். இல்லையெனில் உறவினர்கள் உங்களை பார்த்து சித்ராவின் அண்ணன் பிச்சைக்காரன் என்று பேசுவார்கள். அறைக்குள் சாப்பாடு வந்துவிடும். சாப்பிட்டுவிட்டு பின்வாசல் வழியாக உங்கள் வீட்டுக்குச் செல்லுங்கள். சித்ரா, நான் சாப்பிட்டுவிட்டு சென்று விடுவேன். உனக்கும் மருமகனுக்கும் மிகுந்த அன்புடன் புது துணிகளை கொண்டு வந்தேன் என்றார். சித்ரா தனது அண்ணனிடமிருந்து துணிகளை எடுத்துக்கொண்டு அறையிலிருந்து வெளியேறினார். வெளியேறும்போது அறையை பூட்டிச் சென்றார். ராகுல் அந்த அறையில் அமர்ந்தபடி தனது சகோதரி திரும்பி வருவதற்காக காத்திருக்கிறார். என் சகோதரி திரும்பி வருவார் என்று நினைத்திருந்தார் ராகுல். இன்று சுவையான உணவை சாப்பிடுவேன் என நினைத்துக் கொண்டிருந்தார் அந்த அப்பாவி. சகோதரி தன் வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருப்பதால் தன் சகோதரனுக்குச் சாப்பாடு வழங்க மறந்துவிட்டதை ராகுல் அறிந்திருக்கவில்லை. சித்ரா கல்யாண வேலையில் மூழ்கியிருந்தாள். என் அண்ணன் அறையில் இருக்கிறான் என்பதும் அவளுக்கு நினைவில் இல்லை. அறை மூடப்பட்டது. நேரம் செல்லச் செல்ல ராகுல் பசி மற்றும் தாகத்தால் தவித்தான். பின்னர் தனது சகோதரியை அழைத்தார். ஆனால் அவரது குரல் யாருக்கும் கேட்கவில்லை. வீட்டும் மிகப் பெரியதாக இருந்ததால் யாரும் அவருக்கு உதவ வரவில்லை. சித்ரா திருமண சடங்குகளில் தீவிரமாக இருந்ததால் ராகுல் அந்த அறையிலேயே படுத்திருந்தார். இப்போது அவர் தனது மனைவியையும் குழந்தைகளையும் மிஸ் செய்தார். ஒருவேளை நான் பசி மட்டும்தான் இங்கே இறந்துவிட்டால் என் மனைவி என் குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவார் என்று கவலைப்பட்டார். அப்பொழுது யாரோ வருவதைப் போல சத்தம் கேட்டது. சித்ராவின் அண்ணி ஏதோ வேலைக்காக அந்த அறைக்கு அருகில் நின்றிருந்தாள். உள்ளே சத்தம் கேட்டு கதவைத் திறந்தபோது ராகுலை கண்டார். தம்பி, உன்னை யார் இங்கே அடைத்தது என்று கேட்டார். ராகுல் பதில் கூறாமல் தன் சகோதரியை காப்பாற்றினான். நான் இங்கு ஓய்வெடுக்க வந்தேன். யாரோ தற்செயலாக கதவை பூட்டிவிட்டார்கள் என்று பொய் சொன்னார். நீங்கள் இன்று வராவிட்டால் நான் என்னை இழந்திருந்தேன் என மனதில் எண்ணியபடி மௌனமாக வீட்டின் பின்வாசல் வழியாக வெளியேறி சென்றார் ராகுல். ராகுல் மூன்று நாட்களாக பசித்தும் தாகத்தோடும் இருந்தான். பசி தாகத்தால் சாலையில் சரியாக நடக்கக்கூட முடியவில்லை. ஒரு அடி எடுத்தவுடனேயே தலை சுற்ற ஆரம்பித்தது. ராகுல் நடக்கும்போது மிகவும் களைப்படைந்தான். ராகுலுக்கு தலை சுற்ற ஆரம்பித்தவுடனேயே விழப்போகிறார். திடீரென்று எங்கிருந்தோ வந்த மூதாட்டி ராகுலை தாங்கிப் பிடிக்கிறார். வயதான பெண்மணி ராகுலுக்கு சுய நினைவு வர அவருக்கு விசிறிக் கொண்டிருந்தார். இதற்குப் பிறகு ராகுல் எழுந்து நின்று வயதான பெண்ணிடம், அம்மா, நீங்கள் யார் என்று கேட்டான். அந்த வயதான பெண் உண்மையில் ஒரு தெய்வம். ராகுலின் மனைவி தேவயானி தினமும் தேவிக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்ததால் அவளது கணவனின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டபோது தேவியே அவன் முன் தோன்றினாள்.
ராகுல் அவரை பார்த்து, அம்மா, தங்கள் யார் என்று கேட்டதும், மகனே, நான் இந்த வனத்தில்தான் வசிக்கிறேன். இந்த காட்டையே என் வீடாக கருதுகிறேன். அதன்பின் ராகுல் அந்த கிழவிக்கு நன்றி தெரிவித்துவிட்டு தன் வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அந்த வயதான பெண் ராகுலிடம், மகனே, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். அம்மா, நான் என் மருமகன் திருமணத்திற்காக வந்திருந்தேன். விசேஷம் நல்ல முறையில் நடந்து முடிந்ததும் என் சகோதரரிடம் விடை பெற்றுவிட்டு வீட்டிற்கு கிளம்புகிறேன் என்று கூறினான். மகனே, நான் உன்னிடம் ஒரு விஷயம் கேட்க விரும்புகிறேன். தயவு செய்து என்னை தவறாக நினைக்காதே. மகனே, நீ உன் சகோதரியின் வீட்டில் இருந்தபடியே வருகிறாய் என்றால் உன் சகோதரி உனது மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் எதுவும் வாங்கித் தரவில்லையா? வெறும் கையோடு செல்கிறாய் என்று கேட்டார். கிழவியின் வாயிலிருந்து இதுபோன்ற வார்த்தைகளை கேட்ட பிறகு ராகுல் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தான். ராகு நடந்த முழு விடயத்தையும் அந்த கிழவியிடம் கூறுகிறான். ஓ மகனே, நடந்ததை மறந்துவிடு. இங்கிருந்து கொஞ்ச தூரத்தில் ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்திற்குச் சென்று நிறைய பழங்களைச் சாப்பிடு. நீ இரண்டு நாட்களாக சாப்பிடவில்லை. உன் வயிறு நிரம்பிய பிறகு மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு இந்த பழங்களை எடுத்துச் செல். வீட்டிற்கு சென்றதும் என் சகோதரி உங்களுக்காக பழங்களை அனுப்பியதாக அவர்களிடம் சொல். இதன் மூலம் நீ உன் மனைவி மற்றும் குழந்தைகளின் முன் அவமானப்படாமல் காப்பாற்றப்படுவாய். அதன் பிறகு அந்த மூதாட்டியின் தோட்டத்திற்குச் சென்ற ராகுல் அந்த தோட்டத்தில் விதவிதமான பழங்கள் விளைந்திருந்ததை பார்க்கிறான். அந்த பழங்களை பறித்து சாப்பிடத் தொடங்குகிறான். அவனுடைய வயிறு நிரம்பியதும் அவன் சில பழங்களை பறித்து தன் பையில் வைத்துக் கொண்டான். ராகுல் கிழவியிடம் அனுமதி பெற்று அவனது வீட்டிற்குச் செல்லத் தயாராகிறான். மகனே, வீட்டிற்கு கிளம்பும் முன் நான் சொல்லப்போகும் எட்டு விஷயங்களையும் கவனமாகக் கேளுங்கள். ராகுலும் மூதாட்டி வேடத்திலிருந்த தேவியிடமிருந்து இந்த எட்டு விஷயங்களை கவனமாக கா கேட்ட பிறகு தனது வீட்டிற்கு கிளம்புகிறான். வீட்டிற்கு வந்ததும் ராகுலின் சிறு குழந்தைகளும் மனைவியும் அவரை நோக்கி, அப்பா, அத்தையின் வீட்டிலிருந்து என்னை நமக்கு என்ன அனுப்பியிருக்கிறார் என்று கேட்டனர். இதைக் கேட்டதும் ராகுல் தனது கையில் இருந்த பையை மனைவியிடம் கொடுத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றான். ராகுல் வெளியே சென்றபின் மனைவி அந்த பையை திறந்து பார்த்து அதில் நிறைய தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் இருப்பதைக் கண்டு ஆச்சரியமும் மகிழ்ச்சியுமடைந்தாள். மேலும் மாதுளை பழத்தை உடைத்தபோது உள்ளிருந்து ரத்தினங்கள் சிதறியது. இதைக் கண்டு மனைவி மிகுந்த சந்தோஷத்துடன் ராகுலிடம் சென்று, நீ அண்ணியின் வீட்டிற்கு சென்றிருந்தாய். அண்ணி நமக்காக என்ன அனுப்பியிருக்கிறார் பாருங்கள் என்று கூறினாள். ராகுல் இதைப் பார்த்து, என் தங்கை எனக்கு தந்ததை உங்களிடம் கொண்டு வந்தேன். பையிலுள்ளதை குழந்தைகளுக்கு பிரித்துக் கொடு என்றான். அப்போது மனைவி, அன்பே, முதலில் நீ வீட்டிற்குள் சென்று பாருங்கள். உங்கள் சகோதரி நமக்காக என்ன அனுப்பியிருக்கிறார் என்று கூறி ராகுலின் கையை பிடித்து வீட்டிற்குள் அழைத்துச் சென்றாள்.
அந்த பையைத் திறந்து உள்ளிருந்த வைரங்கள் மற்றும் முத்துக்களை பார்த்ததும் ராகுலுக்கு முன்பு சந்தித்த மூதாட்டி ஒரு சாதாரண பெண் அல்ல என்று புரிந்தது. ஆனால் ராகுல் இதைப் பற்றி மனைவியிடம் எதுவும் சொல்லவில்லை. அவர் தேவிக்கு மனதிற்குள் நன்றி கூறுகிறார். அதன் பிறகு ராகுல் இப்போது முன்பு போல பணம் படைத்த நபராக மாறிவிட்டான். அவர் தனது பிள்ளைகளுக்காக ஒரு பெரிய மாளிகையை கட்டினார். அந்த அரண்மனையில் அவர் ராஜாக்கள் மற்றும் பேரரசர்களைப் போல வாழத் தொடங்கினார். ராகுலின் அரண்மனை ஒரு ராஜாவைப் போல ஆடம்பரமாக மாறும்போது மெதுவாகவும் படிப்படியாகவும் ராகுலை நகர மக்கள் மதிக்கத் தொடங்கினர். ஒருநாள் ராகுலின் மனைவி தேவயானி, அன்பே, விரைவில் சாவன் மாதம் வரப்போகிறது. சாவன் மாதத்தில் எல்லா பெண்களும் தங்கள் பிதா வீட்டிற்குச் செல்கிறார்கள். எனவே நீயும் உன் தங்கை வீட்டுக்குச் சென்று அவரை நம் வீட்டிற்கு அழைத்து வா என்று கூறினாள். மனைவியின் ஆலோசனையின் பேரில் ராகுல் மீண்டும் தங்கையின் வீட்டிற்குச் செல்கிறார். சிறிது நேரத்தில் ராகுல் தனது சகோதரியின் மாமியார் வீட்டிற்கு சென்றார். இப்போது ராகுல் மீண்டும் தனது சகோதரியின் வீட்டு வாசலுக்குச் சென்று அவர் முன்பு வந்த அதே இடத்தில் நிற்கிறார். சில நாட்களுக்கு முன்பு சித்ராவின் அண்ணி அவரை வெளியே விட்டதை நினைவுபடுத்தி அவர் சித்ராவிடம் இது பற்றி கூறத் தொடங்குகிறார். அதைக் கேட்ட சித்ரா, எந்த ஒரு பிச்சைக்காரனும் எனக்கு அண்ணன் இல்லை என்று கூறினாள். ஆனால் சித்ராவின் அண்ணி கூறினாள், இன்று உன் அண்ணன் பிச்சைக்காரனைப் போல அல்ல, ஒரு ராஜாவைப் போல வந்திருக்கிறார். அவருக்கு முன்பும் பின்னும் படை வீரர்கள் உள்ளனர். உங்கள் வீட்டு வாசலில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தேர் நிற்கிறது. சித்ரா அதிர்ச்சியுடன் அவளது அண்ணனை மறைவாக பார்க்கத் தொடங்கினாள். தன் அண்ணனின் அந்த உயர்ந்த வடிவத்தை பார்த்தவுடன் அவள் ஒரு கணம் அதிர்ந்து போனாள். நேற்று வரை என் அண்ணன் முழு பிச்சைக்காரன், உடுத்த உடையுமில்லாதவர். பிறகு எப்படி திடீரென்று இவ்வளவு பணக்காரனாக ஆனார் என்று அவள் மனதில் நினைத்தாள். சித்ரா ஆரத்தி தட்டை அலங்கரித்துவிட்டு தனது சகோதரனை மரியாதையுடன் வீட்டிற்குள் அழைத்து, அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள். என்னால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டுவிட்டன என்றாள். அதற்கு ராகுல், சித்ரா, ஒன்றும் பிரச்சனையில்லை. அந்த நேரத்தில் எங்கள் நிலைமை நன்றாக இல்லை. நான் ஏற்கனவே உன் தவறுகளை மன்னித்து விட்டேன். இப்போது இதை விட்டுவிட்டு என்னுடன் என் வீட்டிற்கு செல்ல தயாராகிவிடு என்று கூறினான். சித்ரா தன் சகோதரனின் தேரில் அமர்ந்து ராகுலின் நகரத்தை அடைந்தவுடன் அவள் தன் அண்ணனுக்கு ஒரு பெரிய ஆடம்பரமான அரண்மனை இருப்பதைக் கண்டு திகைத்தாள். அரண்மனைக்குள் வேலைக்காரர்கள் பணியில் உள்ளனர். ராகுலின் மனைவியும் தனது அண்ணிக்கு மரியாதையாக சேவை செய்கிறாள். அறைக்குள் சென்று ராகுலின் மனைவி திவ்யானி சித்ராவை அணைத்து, இந்த பெருமைக்கு உங்களின் உதவியே காரணம் என்று கூறினாள். ராகுல், இவை அனைத்தும் சித்ராவின் கருணையால் அல்ல, அந்த தேவியின் கருணையால்தான் எனக்கு கிடைத்தது என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டான். தன் மனைவியிடம் அவன் உண்மையை கூறவில்லை. சில நாட்களுக்குப் பிறகு ராகுலின் சகோதரி தனது மாமியார் வீட்டிற்குச் செல்ல தயாரான போது தேவயானி தன் கணவனிடம், அன்பே, நாளை உன் சகோதரி தனது வீட்டிற்குச் செல்கிறாள். எனவே சந்தைக்குச் சென்று உன் சகோதரிக்காக ஒரு நல்ல பரிசு வாங்கி வா என்றாள். அதன் பிறகு கடைவீதிக்கு வந்த ராகுல் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம், தம்பி, என் சகோதரிக்காக விலை உயர்ந்த காலணிகளை உருவாக்கித் தர முடியுமா என்று கேட்டார். செருப்பு தைக்கும் தொழிலாளி, ஐயா, நான் உங்கள் சகோதரிக்காக வைர கற்களையும் மாணிக்க கற்களையும் பதித்து அற்புதமான காலணிகளை உருவாக்கித் தருகிறேன். இதற்காக தாங்கள் அதிக விலையை தர வேண்டியிருக்கும், சிறிது நேரம் எடுக்கும் என்று கூறுகிறான். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, என் சகோதரிக்காக விலை உயர்ந்த காலணிகளை உருவாக்கி தருமாறு ராகுல் வேண்டுகோள் விடுத்தான். அதன் பிறகு ராகுல் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளிடம் பேசிக் கொண்டிருந்தான். தேவி தனக்கு சொன்ன எட்டு அறிவுரைகள் பற்றி செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் பேசினான். நான் சொல்லப்போகும் இந்த எட்டு அறிவுரைகளை தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றபடி தேவி சொன்ன தகவலை அவரோடு பகிர்ந்து கொண்டான். முதலாவது அறிவுரை, அறிவு இல்லாதவன் எப்போதும் ஏழையாகவே இருப்பான். அவர் பொருளாதாரத்தில் முன்னேற்றமடைய முடியாது. அறிவின் மூலம் நாம் பிழைகளை புரிந்து கொண்டு அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். அறிவு ஒருவருக்கு நல்ல தீர்மானங்களை எடுக்கவும் வாழ்க்கையின் அனைத்து பரிமாணங்களிலும் முன்னேறவும் உதவுகிறது. இதனால்தான் அறிவை பெறுவது மற்றும் அதை முறையாக பயன்படுத்துவது மிகவும் முக்கியமானது. அறிவு வளம், மகிழ்ச்சி மற்றும் முழுமையான வாழ்விற்கு ஒரு அடிப்படையாக உள்ளது. இரண்டாவது அறிவுரை, சும்மா உட்கார்ந்து இருப்பவன் வாழ்க்கையில் வெற்றியடைய மாட்டான். வெற்றிக்கு வரையறைகள் இல்லை. அதற்காக நம்மால் முடிந்தவரை முயற்சி செய்ய வேண்டும். மனிதன் தனது இலக்குகளை அடைவதற்காக செயல்பட வேண்டும். சும்மா உட்கார்ந்து இருப்பது செயல்முறைகளை தவிர்க்கும் நிலையை ஏற்படுத்தும். வறுமையை விட பெரிய சாபம் எதுவும் இல்லை. கல்வியுடன் முன்னேறு. வறுமை என்பது மனிதனை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாபமாகும். கல்வி அறிவையும் நுண்ணறிவையும் வளர்க்கிறது. அது ஒருவர் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதற்கான வழிகாட்டியாக அமைக்கிறது. வறுமையை வெல்லும் சக்தி கல்வியில் உள்ளது. நேரத்தை குறை கூறாமல் உழைத்தால் வெற்றி நிச்சயம். வெற்றி என்பது ஒரு பயணம். அதில் சோர்வுகள், தடைகள் மற்றும் சவால்கள் உள்ளன. ஆனால் உழைப்பின் மூலம் நாம் அவற்றை கடந்து இறுதியில் வெற்றியடைய முடியும். எனவே நேரத்தை குறை கூறாமல் உழைத்தால் வெற்றி நிச்சயம். வெற்றி கிடைக்க அதிர்ஷ்டமே அல்ல, கடின உழைப்பே முக்கியம். அதிர்ஷ்டம் என்பது மாறுபட்ட காரியங்களைப் போலவே சில நேரங்களில் அது நமக்கு அருகில் இருக்கும். ஆனால் அது வெற்றியின் அடிப்படையல்ல. கடின உழைப்பு, ஒழுங்கமைப்பு மற்றும் திட்டமிடல் என்பது வெற்றிக்கான உறுதியான வழியை காட்டுகிறது. நாம் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் முயற்சிகள் இல்லாமல் எந்த முன்னேற்றமும் கிடைக்க முடியாது.
எனவே அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காமல் தினமும் கடினமாக உழைக்க வேண்டும். அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். அன்பு எப்போதும் வெற்றிக்கு வழிவகுக்கும். அன்பு என்பது வெற்றிக்கு அடிப்படை காரணங்களில் ஒன்று. நாம் எப்போது மற்றவர்களிடம் அன்புடன் நடந்து கொண்டு அவர்களை மதிக்க வேண்டும். அப்போதுதான் நமது வாழ்வில் மன அமைதி மற்றும் சந்தோஷம் ஏற்படும். பெரியவர்களின் அறிவுரை மதித்து போற்ற வேண்டும். பெரியவர்கள் வாழ்க்கையில் அனுபவம் பெற்றவர்கள். அவர்கள் சந்தித்த சிரமங்கள் மற்றும் வெற்றிகளை பகிர்ந்து கொள்வது நமக்கு ஒரு புதிய கோணத்தை தருகிறது. அவர்கள் கூறும் கருத்துக்கள் எளிய மற்றும் கடினமான சந்தர்ப்பங்களில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. பலனை எதிர்பாராமல் கடமையைச் செய்ய வேண்டும். கடமையை செய்யும் போது பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுவது நமது திறமைகளை, திறனை மற்றும் ஆற்றலை மேம்படுத்தும் வாய்ப்பு அளிக்கிறது. பலனை எதிர்பாராமல் கடமையைச் செய்வது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களில் சிறந்த அனுபவங்களை வழங்கும். ராகுல் சொன்ன அறிவுரைகளை கேட்டபடியே செருப்பு தைக்கும் தொழிலாளி அவருக்காக ஒரு அற்புதமான செருப்பை உருவாக்கித் தந்தான். ராகுல் அந்தச் செருப்புகளை அவளது அக்காவிற்கு பரிசாகக் கொடுத்தான். சித்ரா தனது அண்ணனிடம் இருந்து விடை பெற்று தன் மாமியார் வீட்டிற்குச் செல்கிறாள். வீட்டிற்கு வந்ததும் சித்ராவின் அண்ணி, ஓ சித்ரா, நீ உன் அண்ணன் வீட்டிலிருந்து வந்திருக்கிறாய். உன் அண்ணன் உனக்கு என்ன பரிசு கொடுத்திருக்கிறான் என்று கேட்கிறாள். சித்ரா, என் சகோதரர் தங்கம் மற்றும் வெள்ளி பதித்த விலை உயர்ந்த இந்த காலணிகளை எனக்கு கொடுத்தார் என்று கூறி அந்த காலணிகளை அணிந்து அவற்றைக் காட்டுகிறாள். சித்ரா அந்த செருப்புகளை அணிந்து நடக்கையில் வெட்கத்தில் தலை குனிந்து அண்ணியை பார்த்ததும் ஆழ ஆரம்பித்தாள். அண்ணி சித்ராவிடம், நீ திடீரென்று ஆழ ஆரம்பித்து விட்டாய், என்ன நடந்தது என்று கேட்கிறாள். பிறகு சித்ரா தன் அண்ணியிடம் நடந்ததை கூறுகிறாள். அக்கா, பணத்திமிரில் என் அண்ணனிடம் நான் சற்று கடுமையாக நடந்து கொண்டேன். என் அண்ணனுக்கு குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணீர் கூட தரவில்லை. அண்ணன் என் மீது உயிரே வைத்திருக்கிறான். ஆனால் நான் என் அண்ணனை மதிக்கவே இல்லை. அவரை மிகவும் அவமானப்படுத்தி விட்டேன். நான் வாழ விரும்பவில்லை. இதற்குப் பிறகு அண்ணி சித்ராவிடம், எது நடந்தாலும் அதை மறந்துவிடு. இனிமேல் வருங்காலத்தில் யாரிடமும் இப்படி நடந்து கொள்ளாதே. ஏனென்றால் லட்சுமி தேவி பணம் இருக்கிறது என்ற திமிரோடு நடப்பவரிடம் எப்போதும் விலகியிருப்பார். எனவே இந்த வார்த்தைகளை நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று விளக்குகிறாள். அதோடு அன்னை லட்சுமி தேவியின் கோபத்தை அதிகப்படுத்தும் சில முக்கியமான தகவல்கள் பற்றியும் அண்ணி சித்ராவிற்கு எடுத்துரைத்தார். சமையலறையில் இரவு சமயத்தில் ஒருபோதும் பாத்திரங்களை கழுவாமல் வைக்க கூடாது. இப்படி செய்வது மகாலட்சுமியின் கோபத்தை அதிகப்படுத்தும். தங்களின் கடமையைச் செய்யாமல் வேலைகளை தள்ளிப் போடுபவர்களின் வீட்டில் மகாலட்சுமி ஒருபோதும் வாசம் செய்வது கிடையாது.
பெரியவர்களை மதிக்காதவர்கள், அவர்களிடம் கடுமையான வார்த்தைகள் பேசுபவர்கள் வறுமையை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் விருந்தாளிகளை மதிக்காமல் இருந்தால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். பணத்தைப் பற்றி தற்பெருமை பேசுபவர்கள் கண்டிப்பாக ஒருநாள் பெரும் சிக்கலில் சிக்க வேண்டியிருக்கும். இது போன்ற நபர்கள் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்று அண்ணி சித்ராவிற்கு அறிவுரை கூறினாள். இவ்வாறு ராகுலின் கதையை பகவான் கிருஷ்ணர் சொல்லி முடித்தார். தேவர்ஷி நாரதர் கூறுகிறார், மாதவா, இந்த அறிவை பெற்றதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த கதையின் மூலமாக இறைவன் வறுமையின் கதவுகளை எப்போது யாருக்கு திறப்பான் என்பது தெரியாது. பணத்தை வைத்து தற்பெருமை பேசுபவர்கள் சில சமயம் சிக்கலில் சிக்கிக் கொள்ளலாம். எனவே ஏழை என்பதற்காக ஒருபோதும் யாரையும் அவமதிக்கவோ அல்லது காயப்படுத்தவோ கூடாது. இது போன்ற பல விஷயங்களை நான் கற்றுக்கொண்டேன். இதன் பிறகு நாரதர் பகவான் கிருஷ்ணரிடம் இருந்து விடைபெற்றார். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம ஜெய் கிருஷ்ணா என்று கீழே எழுதுங்கள்.